நீலாம் படிச்சு என்ன பண்ணிட போற? நீ எல்லாம் ஸ்கூல் பக்கம் வந்து என்ன பண்ண போற? டிகிரி வாங்கி என்ன பண்ண போற? இந்த தெருவுக்குள்ள வராத, செருப்பு போடாத, துண்டு போடாத, கோவிலுக்குள்ள வராதன்னு சொன்ன சமூகம் இன்னைக்கு வெளிப்படையா அதை சொல்ல முடியல.
ஒரு அமைச்சர்ல இருந்து மேல யாரோ வர சொல்றாங்க. நீ சமூக நீதி என்ன பண்ணிருக்க பேசுவோம், நாங்க என்ன பண்ணிருக்கோம் பேசுவோம், தமிழ்நாடு மக்கள் பார்த்து முடியும். அங்க சமூக நீதிக்கு எதிரி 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 தொடர்ந்து நீங்க பேசுறீங்க, வந்து பேச பார்க்க என்ன இது? தமிழ்நாட்டுல நானூத்தி எழுபது million dollar economy, five hundred million கீழே இருக்கும், ஹாஃப் ட்ரில்லியன் கீழே இருக்கும். இரட்டை டம்ளர் பீகார்ல இல்லைன்னா இரட்டை டம்ளர் சிஸ்டம்னு பீகார்ல இல்லைன்னா நான் போறேன் பீகார் அடிக்கடி, யூபியில இல்லைன்னா இரட்டை டம்ளர். ஆய்வறிக்கை சொல்லுது தமிழ்நாட்டுல தான் இரட்டை டம்ளர்னுடைய பயன்பாடு அதிகம். என்ன சமூக நீதி பேசுறேன்னு சொல்லு, தயவு செஞ்சு சொல்லு. ஆனா நான் அரசியல்வாதி கேட்கிறேன் உங்களுக்கு. பட்டியலின சகோதர சகோதரி பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஆனா கொடியேற்ற முடியாது. தமிழ்நாட்டுல தான் ஹையஸ்ட். யூபியில இருக்கா, பீகார்ல இருக்கா? இல்ல. எத்தனை நாளைக்கு இதே இதை பேசி பேசி ஜாதி அரசியல் பண்ணி மத அரசியல் பண்ணி வண்டி ஓட்டுவோம்? காலைல பத்து மணிக்கு.